வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து என்ன நியூஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய டெக் ஜாம்பவான்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுக்குறார். விருந்து கொடுத்துட்டு அவர்கள் எல்லாத்தையுமே என்ன கேட்டுக்கிறார் அப்படின்னா, நீங்க எல்லாருமே உங்களுடைய முதலீடுகளை வந்து அமெரிக்காக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவில் செய்யணும். இதுல அமெரிக்கா வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல், அதாவது இண்டஸ்ட்ரியல் ஹப்புங்கிறது இல்லாமல் ஏஐ ஹப்பாக மாற்றணும். இந்த வந்து ஏஐ தான் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை இயக்கக்கூடிய ஒரு மெஷினாக வந்து வா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து அந்த டெக் ஜாமான்களுக்கு இடையில வந்து கேட்டுக்கிறாரு. இன்னொரு அறிவிப்பு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா வந்து இந்த செமி கண்டக்டர் உற்பத்தியை வந்து எல்லா நிறுவனங்களும் அமெரிக்காக்குள்ள செய்யணும். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா என்விடியா மற்றும் ஏஎம்டி, இது வந்து மிகப்பெரிய ஒரு செமி கண்டக்டர் உற்பத்தியாளர், அமெரிக்காவோட நிறுவனம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியது. இதை வந்து அமெரிக்காக்குள்ளேயே நீங்கள் செய்யணும். இதை மீறி வெளிநாட்டில் வந்து செய்து அமெரிக்காக்குள்ளே இறக்குற இந்த செமி கண்டக்டர் சிப்ஸுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு நூறு சதவீதத்திலிருந்து முந்நூறு சதவீத அளவிற்கான நாங்கள் வரியை வந்து விதிக்க போகிறோம், டேரிஃபை வந்து விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்குற கொடுத்திருந்தாரு. இதற்கிடையில இந்த டெக் ஜாமான்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்தை கொடுத்து, நீங்கள் எல்லாருமே வந்து இந்தியா இது அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய முதலீடை பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வந்து நீங்கள் அமெரிக்காவில் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூப்பிட்டு கொண்டாந்து சாப்பாடை போட்டு மிரட்டுற வேலையை வந்து ட்ரம்ப் அவர்கள் செய்திருந்தார். இதில் வந்து அந்த டேபிளில் எல்லாரையும் வந்து ஒன்றா உட்கார வச்சு ஒவ்வொரு டெக் ஜாம்பவானா ஒவ்வொரு சிஇஓஸாக வந்து கேட்குறாப்புல. இவர் வந்து ஆப்பிளோட தலைவர் வந்து டிம் குக்கு, Meta வோட தலைவர் வந்து மார்க் ஜுக்பர்கர், Google ஓட சிஇஓ சுந்தர் பிச்சை, Microsoft டோட சிஇஓ சத்யா நடல்லா, ஓப்பன் ஏஐயோட சிஇஓ சாம் அல்ட்மான், இது மாதிரி மிக முக்கியமான ஆட்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டு விருந்தை கொடுத்து அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொருத்தராக கேட்குறாப்புல, நீங்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆப்பிளோட சிஇஓ டிம் குக் வந்து என்ன அவர்கிட்ட கேட்குறாப்புல, நீங்கள் சொல்லுங்க உங்க கருத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சொல்றாரு, அமெரிக்காவுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்யக்கூடிய வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அதிபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து அமெரிக்கா வந்து பாலாறும் தேனாறும் ஓடுது அப்படி இப்படியெல்லாம் சொல்லி ஆப்பிள் நிறுவன தலைவர் வந்து அப்படியே மிகப்பெரிய ஒரு ஐஸ் மலையை தூக்கி ட்ரம்போட தலைமையில் வைக்கிறாப்புல. ட்ரம்ப் அதையெல்லாம் கேட்டு ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் அடுத்து நீங்கள் எவ்வளவு வந்து இந்த அமெரிக்காக்குள்ளே வந்து முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அவர் சொல்றாரு, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவில் முதலீடு செய்ய போறேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அடுத்தது Meta வோட சிஇஓ கிட்ட வர்றாப்புல. மார்க் சுகர்பர்க் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்யக்கூடிய அதிபர் நீங்க தான். இந்த உலகத்திலேயே பீஸை வந்து அதாவது அமைதி நிலைநாட்டுறதுக்காக மிக அரும்பாடுபடக்கூடிய மிகப்பெரிய அதிபர் நீங்க தான். உங்களுடைய உழைப்பை பார்த்து நாங்கள் மீ வந்து அது வந்து அதாவது அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறோம். இப்படியே ஒரு பிரதமரை மன்னிக்கணும், அதிபரை வந்து நாங்கள் இப்போதான் முதல் முறையாக பார்க்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாப்புல, அண்டார்டிகாவில் இருக்க ஐஸில் பாதியை பிரித்து கொண்டு வந்து ட்ரம்போட தலையில் வைக்கிறாரு. வச்ச பிறகு அவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் எவ்வளவு வந்து முதலீடு பண்ண போறீங்கன்னு. அவர் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம சுந்தர் பிச்சைக்கிட்ட வர்றாப்புல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையிலேயே இவ என்னுடைய லைஃப் டைம்லயே இப்படியா கொண்ட அதிபரை நான் பார்த்ததில்லை. உங்களுடைய வந்து ஏஐ இனிஷியேட்டிவ் வந்து மிகப்பெரிய அளவு, அது வந்து நான் கனவுல கூட இந்த அளவுக்கு நினைச்சதில்லை. நீங்க ஒரு மிகப்பெரிய தலைவர், நீங்க ஒரு மிகப்பெரிய அரசர், நீங்க ஒரு மிகப்பெரிய பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தர் பிச்சைக்கு சொல்ல வேணும், போட்டு தாக்குறாப்புல. நம்ம வந்து ஒன்னா வே வேலை பார்ப்போம், நம்ம அமெரிக்காவை அடுத்த கட்டத்தை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடித்த மலையில அப்படியே ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சந்தோஷத்துக்கு ஆயிட்டாரு. உடனே அவர்கிட்ட கேட்குறாப்புல, உடனே சுந்தர் பிச்சை சொல்றாரு, நான் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பில்லியன் வந்து நான் வந்து அமெரிக்காவில் முதலீடு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அதே வரிசையா வரிசையா வர்றாரு. நம்ம ஒன்று ஒன்று சொன்னோம்னா அந்த வீடியோவோட லென்த் அதிகமாயிரும். அப்படியே வரிசையா, அதாவது அமெரிக்காவுடைய டெக் ஜாம்பவான் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து அதாவது அந்த பழைய மன்னர்கள்லாம் வந்து புலவர்களை கூப்பிட்டு வந்து தன்னை புகழ்ந்து பாட சொல்லி கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அதே கதை தான் வந்து ட்ரம்ப் வந்து அந்த இதை வந்து செஞ்சிருக்காரு. சத்யா நடல்லா வந்து எண்பது பில்லியன் டாலர் அளவுக்கு நாங்கள் வந்து ஆண்டுதோறும் எண்பது பில்லியன் அமெரிக்காவில் வந்து முதலீடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏ சாம் அல்ட்மான் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து பில்லியன் அளவுக்கு ஐம்பது பில்லியன் அளவுக்கு த வருஷத்துக்கு நாங்கள் வந்து முதலீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சாம் ஆல்ட்மான் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐநூறு பில்லியன் டாலருக்கான அந்த ஏஐ இன்டகிரேட்டடு இதை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போய்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை ஏஐ தான் வந்து ரன் பண்ண போகுது ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்றாப்புல. இப்படி சொல்லிட்டு மொத்தமாக உடனே எல்லாரும் எல்லா இதுவும் முடிச்சோடனே உடனே எல்லாரையும் கூப்பிட்டு எவ்வளவு ஆச்சு மொத்தம் டோட்டல் அப்படிங்கிறாப்புல. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே முதலீடு வந்து அமெரிக்காவில் குவிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே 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 ச இதுவாகவே போய்கிட்டு இருக்கு. ட்ரம்புக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய அளவில் முதலீட்டை அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் நியூஸ்ல ஸ்கை நியூஸில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா கேட்குறாங்க, டெய்லி வந்து ட்ரம்ப் வந்து பில்லியன் கணக்கில் முதலீடு வருது, யார் ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சா, என்ன இருக்குது அப்படின்னா அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு பெரிய ஸ்க்ரீனில் ஒரு பெரிய முட்டையை போடுறாப்புல. அறிவிப்புகள் தான் வந்துகிட்டு இருக்கு, ஆனால் அமெரிக்காவில் ஒன்றும் பெரிய அளவில் ஒரு எந்த ஒரு இதுவுமே ஆரம்பிக்கப்படலை. ஆனால் வந்து இந்த பொய் பிரச்சாரங்கள் தான் அதிகமாக அமெரிக்காவில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கடுத்து வந்து இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்பினுடைய அதாவது ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்கிறாங்கல்ல, அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்பும் அருகில் இருக்காங்க. இது வந்து இந்த கோவிட் வேக்சின் அப்போது எந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு இருந்துச்சோ அது போல் இந்த ஏஐ மூலமாக ஹெச்ஐவி, சிக்கிள் செல்ஸ் இது போன்ற நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு இந்த ஏஐ ஏஐ வந்து மிகப்பெரிய அளவில் உதவ போகுது. ஏஐ வந்து டிஜிட்டல் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து வர்ணிக்கிறார். இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அதாவது உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பணக்காரர் யார் அப்படின்னா எலான் மாஸ்க்கு. அமெரிக்காவினுடைய நம்பர் ஒன் பணக்காரர் அவர் தான். டெஸ்லாவினுடைய தலைவர், ஸ்டார்லிங்கோட தலைவர், ஸ்பேஸ் எக்ஸோட தலைவர், எக்ஸ் தளத்தோட தலைவர். அவர் வந்து முக்கியமாக இதில் காணும். அழைப்பு வந்து அனுப்பப்பட்டதா தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நான் ரொம்ப பிஸி, அழைப்புக்கு என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து ஏன்னா ட்ரம்புக்கும் எலான் மாஸ்க்குக்கும் வந்து இடையில மிகப்பெரிய ஒரு ஒரு வாரே போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எலான் மாஸ்கோட இடத்த வந்து யார் இப்போ நிரப்பியிருக்காருன்னா சாம் ஆல்ட்மன் தான் இப்போ வந்து எலான் மாஸ்க்கு, மன்னிக்கணும், ட்ரம்ப் அவர்களுக்கு இப்போ வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாமே. எலான் மாஸ்க் வெளியான பிறகு அந்த இடத்த வந்து சாம் ஆல்ட்மன், அதாவது ஓப்பன் ஏஐயோட தலைவர் வந்து பிடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது உலக அளவில் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஐயோட இந்த அமெரிக்காவினுடைய ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனா வெர்சஸ் யூஎஸ் அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து போயிட்டு இருக்கு பத்தியில, அது வந்து மேலும் வந்து வலுவடையும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த செமி கண்டக்டரில் வந்து சைனா வந்து மிகப்பெரிய ஹப்பாக இருக்காங்க. உலகத்துக்கே அவங்களுடைய சப்ளை தான் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் சப்ளை வந்து அவங்க தான். இதை வந்து மாற்றணும் அப்படின்னு ட்ரம்ப் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா, யூரோப், ஆசியான் ஆகிய நாடுகள் கூட இது வந்து இதனால பாதிக்கப்படும். ஏன்னா ஒட்டுமொத்த டெக்கையும் கொண்டு போயிட்டு அமெரிக்காவில் வந்து குவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல. நாம வந்து இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து இந்தியர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்காங்க. இது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும் மக்களே. சரி, நம்ம முடிவாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ட்ரம்பு வந்து ஏஐ வச்சு அமெரிக்காவோட குரோத்தை வந்து குரோத்தை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்?
அமெரிக்கா வந்து ஒவ்வொரு துறையாக இப்போ டேரிஃபை வந்து இப்போ ஒவ்வொரு துறையாக போய் இப்போ ட்ரம்போடைய ஃபோக்கஸ் வந்து இதை நோக்கி இருக்குது, AI நோக்கி இருக்கு. சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொகுதி பிரிவுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு அவருடைய ஃபோக்கஸ் வந்து. இது வந்து அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும், உலகத்துக்கு எந்த அளவுக்கு தீமை ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே அமெரிக்க அதிபர் வந்து ஏதாவது ஒரு டாப்பிக்கை வந்து டச் பண்ணுறதுனாலே அது வந்து உலகத்துக்கு கெடுதல் அப்படிங்கிற அளவுக்கு அதான் அளவுக்கு தான் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கு மக்களே. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்டகன் உங்களுக்கு தெரியும், அதாவது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. அதை வந்து டிபார்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காரு. இது இது எதனால மாற்றினாரு, இதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த அவர்களின் இந்த எஸ்சிஓ சம்மிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரு ஜி ஜின்பிங், திரு விளாடிமிர் புட்டின் மற்றும் நரேந்திர மோடி அவர்களின் இந்த மூன்று மிகப்பெரும் தலைவர்களின் சந்திக்க சந்திப்புக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய போக்கில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. கொஞ்சம் சாஃப்ட் ஸ்டாண்டை வந்து இந்தியான் மீது எடுக்கிறாரு. ஏன் அப்படின்னா பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க, வந்து இந்த மோடி எஸ்சிஓ இந்த கலா கலா இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மோடி வந்து எனக்கு எப்பயுமே நண்பர், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக பதில் சொல்லிட்டு எப்பயும் அதிரடியாக பதில் சொல்றவர் இந்த இந்த முறை வந்து சாஃப்டாக பதிலை சொல்லிட்டு கடந்து போறார். ஸோ அமெரிக்காவுடைய நிலைப்பாடு வந்து மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தகவல் வந்துகிட்டு இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.